Tamil Virundhu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சிக்கன் சுக்கா வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை இப்போ பார்க்கலாம். சிக்கன் வந்து 3/4 கிலோ வாங்கிக்கோங்க. அதில் வந்து தக்காளி பழம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டு வேக விட்டுடலாம். இது வந்து ஒரு தக்காளி பழம், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம் 3/4 கிலோவுக்கு. இது வந்து வரமிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டிங்கன்னா போதும். ஏன்னா அப்புறமாட்டி மிளகு அரைச்சி போடுவோம். வரமிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவு போட்டிங்கன்னா போதும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள், பட்டை, இது வந்து கிராம்பு, தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் வைங்க. இது தண்ணி அரை டம்ளர் சேர்த்துருக்கிறது கிட்டத்தட்ட 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்துடும். அதனால் ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். அரை டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ 2 விசில் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இது இப்படி இருக்கட்டும். இப்போ மிக்சியில் வந்து இந்த வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், சன்னமாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சன்னமாக நறுக்கி வச்சுருக்கேன். இதில் ஒரு பாதியை மட்டும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். மீத பாதி அப்படி இருக்குது. இதுதான் காரத்துக்கு சேர்க்க போகிறேன். மிளகு மட்டும்தான் காரத்துக்கு சேர்க்க போகிறேன். நல்லா பெரிய டீஸ்பூன் அளவுக்கு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா ஃபுல்லாக நல்லா குவியலாக 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் அரை டீஸ்பூன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து இதெல்லாம் தாளிச்சு விட்டு வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் வதக்க போகிறேன். தாளிக்கிறதுக்கு வந்து 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். கடுகு சோம்பு போடுறேன். வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை.
மீதம் பாதி வச்சுருக்கோம்ல அந்த வெங்காயம், இதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இந்த சிக்கனை போட்டுடலாம். இப்போ அரைச்சி வச்ச மிளகும் வெங்காயமும் போடுறேன். இப்போ நல்லா தண்ணியை வற்ற விட்டுருங்க. இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இதில் மல்லித்தழை கொஞ்சம் போட்டு இறக்கிடலாம்.